இருபத்தி நாலாவது கட்சி காங்கிரஸ் நடைபெற்ற அந்த காலத்தில் அதற்கு முன்பாக ஒரு வரலாற்று பகிர்வுகள் என்ற முறையில் தொடர்ந்து தோழர் சம்பத் அவர்கள் தீக்கதிரில் எழுதி வந்த அந்த கட்டுரைகளுடைய தொகுப்பு தான் இப்போ நம்முடைய கைகளில் இந்த நூலாக தவழ்கிறது. அதை தனியாக அந்த கட்டுரைகளை வாசித்த போது ஒரு பெரிய உற்சாகம் இருந்தது. அநேகமாக தமிழ்நாட்டில் அந்த கட்சி காங்கிரஸ் நடைபெற்ற போது தீக்கதிர் ஒரு சிறந்த பணியை ஆற்றியது. அதில் குறிப்பாக தோழர் சம்பத் அவர்களுடைய கட்டுரை என்பது நிறைய பேரால் வாசிக்கப்பட்ட ஒரு பகுதியாகவும் இருந்தது என்பதுதான். ஆனால் அதே கட்டுரைகள் தொகுக்கப்பட்டு ஒரு நூலாக வரும்போது இன்னும் அந்த வாசிப்பு என்பது ஒரு இனிமையான அனுபவமாக மாறியிருக்கிறது என்பதுதான். எனக்கு வந்து சாஃப்ட் காப்பி தான் நான் வாசித்தேன். அதற்கு பிறகு ஓரிரு அத்தியாயங்கள் அதில் இணைக்கப்பட்டிருக்கலாம். ஒரு நூற்றி பதினோரு பக்கங்கள் அடங்கிய சாஃப்ட் காப்பி. அந்த ஒரு மிகச்சிறந்த ஆவணமாக்கல் என்று தான் சொல்லணும் என்று நான் நினைக்கிறேன். பொதுவாக பல நேரம் நமக்கு ஒரு நம்ம பல விஷயங்களை தேடும்போது நமக்கு அதற்கான தகவல்களோ தரவுகளோ கிடைக்காமல் போகிற சூழலெல்லாம் நம்ம எதிர்நோக்குகிறோம். ஆவணமாக்கல் என்பது ஒரு இயக்கத்திற்கு மிக முக்கியமான ஒரு பணி. நான் அண்மையில் ஒரு புத்தகத்தை பார்த்தேன். சென்னையோட போட் கிளப்போடைய சென்டனரி என்று நினைக்கிறேன். அவங்க வெளியிட்ட சாவினரை பார்த்தேன். அந்த போட் கிளப்பினுடைய அந்த சாவினருக்கு அவர்கள் அது ஆண்டு வாரியாக தேதி வாரியாக தொகுத்து ஒரு மிகப்பெரிய ஒர்க்கை பண்ணியிருந்தாங்க. ஆனால் கம்யூனிச இயக்கம் இவ்வளோ ஒரு பெருமை மிகு வரலாறை கொண்ட கம்யூனிச இயக்கம் பல நேரம் சில தகவல்களை தேடும்போது நமக்கு கிடைக்காமல் திகைத்து போகிறத நான் பார்க்குறோம். அந்த நவீன காலத்தில் கூட ஒரு டிஜிட்டல் யுகத்தில் கூட ஒரு முறை பி எஸ் தனுஷ்கோடி அவர்களுடைய படம் வேணும்னு தேடும்போது நம்ம கண் முன்னால் நம்ம இந்த காலண்டரில் போடக்கூடிய அல்லது அந்த ஓரிரு படங்கள் தான் நமக்கு வந்து கிடைக்குது. ஆகவே இந்த ஆவணமாக்கல் என்பது இன்றைக்கு ஒரு இயக்கத்தில் மிக முக்கியமான பணியாக இருக்குது. இப்போ அண்மை காலத்தில் நாம் உருவாக்கிய ஆவண காப்பகம் ஒரு மிகச்சிறந்த பணியை அதில் செய்து வருகிறது என்பதை நாம் பார்க்குறோம். இதில் தோழர் வாசுகி அவர்கள் தன்னுடைய முன்னுரையில் சொன்ன மாதிரி ஒரு கம்யூனிச இயக்கத்தினுடைய வரலாறு என்பது அது வெறும் ஒரு கட்சியினுடைய வரலாறு அல்ல, ஒரு விடுதலை போராட்டத்தினுடைய வரலாறாக, அதுபோல தேசத்தின் வரலாறாக, ஒரு அரசியல் வரலாறாகத்தான் அது வந்து அமைந்திருக்கிறது என்பதை அநேகமாக இந்த நூலை வாசித்து முடிப்பவர்களுக்கு நமக்கு இது இந்த கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் துவங்கி இன்றைய காலம் வரையிலான ஒரு நூறு ஆண்டுகளை அதனுடைய சாரத்தை மிக அற்புதமாக அருமையாக தொகுத்து தந்திருக்கிறார் என்கிற உணர்வு தான் ஏற்படும். நான் நேரத்தை கருதி ஒரு நான்கு கட்டங்களை மட்டும் சொல்லிவிட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய துவக்க காலம் என்பது ஒரு பூரண சுதந்திரம் என்கிற ஒரு கருத்தாக்கத்தை நாம் ஒரு தேசிய இயக்கத்தின் கருத்தாக மாற்றிய காலம், அதை பற்றிய பதிவுகள் என்பது இதில் இடம்பெற்றிருக்கிறது. இரண்டாவது, ஒரு விடுதலைக்கான எழுச்சி கருக்கொண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டங்களாக மக்கள் மத்தியில் எழுச்சியாக வெடித்த காலம். மூன்றாவது, ஒரு நவ இந்திய நிர்மாணத்தில் அரசியலில் பொருளாதாரத்தில் கம்யூனிஸ்டுகள் ஆற்றிய பங்கு. நான்காவது, தொண்ணூறுகளுக்கு பிறகு நவ தாராளமய யுகத்தில் வந்து இந்தியாவில் கூட்டணி ஆட்சிகள் அமைந்தபோது அது கம்யூனிஸ்டுகளுடைய ஆதரவோடு அமைந்த ஆட்சிகளில் கம்யூனிஸ்டுகள் முன்வைத்த ஒரு மாற்று பாதை, மாற்று கொள்கைகள், இதையெல்லாம் இந்த ஒரு நூற்றி பதினோரு பக்கங்களுக்குள் அதை எவ்வளவு சுருக்கமாக கொண்டு வர முடியுமோ அவ்வளவு சுருக்கமாக இதில் கொண்டு வந்திருக்கிறார் என்பதுதான் மிக இந்த நூலினுடைய மிக முக்கியமான சிறப்பு என்று நான் நினைக்கிறேன். நமக்கெல்லாம் தெரியும், அவர் வந்து நீங்கள் திலகர் முன்வைத்த சுயராஜ்யமோ அல்லது அன்னி பெசன்ட் வைத்த ஹோம் ரூலோ இதுவல்ல பூரண சுதந்திரம் என்கிற கோரிக்கையை கம்யூனிஸ்டுகள் வைக்கும்போது அதை பற்றி சொல்லும்போது இதெல்லாம் ஒரு ஐடியா ஆஃப் ஹெட்ராஜினிட்டி என்ற முறையில் வெறும் சுதந்திரம் என்பதனுடைய பொருள், பெண்களை பொறுத்தவரையில் சுதந்திரத்தின் பொருள் என்ன, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சுதந்திரத்தின் பொருள் என்ன, உழைப்பாளி மக்களுக்கு சுதந்திரத்தின் பொருள் என்ன, ஒரு சுயசார்பு பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் சுதந்திரத்தின் பொருள் என்ன என்பதெல்லாம் ஒரு இணைந்த கருத்தாக்கமாக தான் ஒரு பூரண சுதந்திரம் என்கிற அந்த கருத்தாக்கம் உருவாக்கப்பட்டது என்பதும், அதில் அகமதாபாத் கட்சி காங்கிரஸ், அதில் கூட அது எழுத்து பிழையில் அலகாபாத்துன்னு விழுந்திருக்கு, அகம கயா கட்சி காங்கிரஸ் துவங்கி கராச்சி காங்கிரஸ் வரையிலான அந்த காலம் மிக முக்கியமான காலம். அதை வந்து மிக அற்புதமாக இந்த நூலில் தோழர் சம்பத் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார் என்பதும், இன்னொன்று வரலாறு என்பது கடந்த காலத்தை தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, அது நிகழ்காலத்தை புரிந்து கொள்வதற்கும் முக்கியம் என்ற அடிப்படையில் ஒரு வகுப்புவாதத்தை பற்றி வகுப்புவாத வஸ் விஷத்தை முறிக்கிற மாமருந்து என்பது வர்க்க ஒற்றுமைதான் என்று எம்என் ராயோட கோட். இன்னைக்கு நம்ம வந்து ஒர்க்கர் பெசன்ட் அலையன்ஸ் என்பதெல்லாம் இந்துத்துவாவை எதிர்கொள்கிற காலத்தில் வியூகமாக நாம் பேசுகிறோம். ஆகவே அப்படிப்பட்ட வெளிச்சங்களை எல்லாம் தரக்கூடிய அளவிற்கு அந்த ஒரு துவக்க காலத்தை பற்றிய பதிவுகள் அதில் இடம்பெற்றிருக்கிறது.
இரண்டாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள் என்று சொல்லும்போது அதில் கப்பற்படை எழுச்சி நாம் வந்து வாசித்திருக்கிறோம். அநேகமாக இதில் வந்திருக்கக்கூடிய பலரும் வாசித்திருக்கலாம். ஆனால் இந்த கப்பற்படை எழுச்சியை பொறுத்தவரையில் அதில் இந்த நூலில் அந்த கப்பற்படை எழுச்சிக்கு ஆதரவாக நடைபெற்ற சகோதர இயக்கங்கள் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பற்றிய பகிர்வுகள் நிறைய இதில் இடம்பெற்றிருக்கிறது. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அம்சம். காங்கிரஸ் எடுத்த நிலைப்பாடு, முஸ்லீம் லீக் எடுத்த நிலைப்பாடு, பட்டேல் என்ன சொன்னார், ஜின்னா என்ன சொன்னார், இந்த சமரசவாத நிலைப்பாடுகளுக்கு மத்தியில் கம்யூனிஸ்டுகள் தான் அந்த கப்பற்படை வீரர்களுக்கு வந்து உறுதியாக சமரசமின்றி துணை நின்றார்கள் என்பதை பதிவு பண்ணியிருக்கார். இன்னொன்று, இதை வாசிக்கும்போது வாசிப்பவர்களுக்கு ரொம்ப லகுவாக நகர்த்துகிற வகையில் அதற்கான ஒரு பொருத்தமான கோட் என்பதெல்லாம் அதில் கொண்டு வந்து சேர்த்திருப்பது என்பது வாசிப்பதற்கு ரொம்ப உதவிகரமாகவும் இருக்குது. அதில் அவங்க வந்து சரணாகதி அடையும் போது அவர்கள் சொன்ன அந்த புகழ்பெற்ற வார்த்தைகள், நாங்கள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திடம் சரணடையவில்லை, இந்திய மக்களிடம் சரணடைகிறோம் என்பது. ஆகவே அப்படி நமக்கு ஒரு உணர்ச்சி பூர்வமான விவரிப்பாக அதில் வந்து இருக்கு. அதில் நடைபெற்ற சகோதர இயக்கங்கள் பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது லட்சத்தி அறுபதாயிரம் தொழிலாளர்கள் பங்கேற்ற சகோதர இயக்கங்கள், ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தொம்போது வேலை நிறுத்தங்கள். இங்கே தோழர் பத்ரி பேசும்போது சொன்னார், தபால் துறை, தந்தித்துறை, அதுபோல் ஆர்எம்எஸ், ரயில்வே, பஞ்சாலை வேலை நிறுத்தங்கள், இதை பற்றியெல்லாம் அன்னைக்கு விவரித்திருப்பது என்பது. இந்த மறைக்கப்பட்ட வரலாறு என்று சொல்லும்போது இந்திய விடுதலை போட்ட போராட்ட வரலாறில் இதுவெல்லாம் நம்முடைய வரலாற்று புத்தகங்கள் இல்லை, பள்ளிக்கூடங்களில் இல்லை. ஆகவே தான் அது மறைக்கப்பட்ட வரலாறாக நாம் வந்து இன்றைக்கு பேச வேண்டிய தேவையாக இருக்குது என்பதை நாம் பார்க்குறோம். அந்த அத்தியாயம் ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து வரை பார்த்தீங்கன்னு வைங்களேன், ரொம்ப ஒரு வீரமிக்க போராட்டங்களை பின்னால் தெலுங்கானா, தெபாக்கா, புன்னப்புரா, கையூர் என்பது, அந்த கையூர் சிறைச்சாலையினுடைய காட்சி, நம்முடைய மகத்தான தலைவர்கள் பி சி ஜோஷி, சுந்தரையா, கிருஷ்ணபிள்ளை அவர்கள்லாம் போய் அந்த நான்கு பேரை தூக்கு மேடை க தயாராக இருந்த அப்பு, குஞ்சம்பு, ஸ்ரீகண்டன், அபுபக்கரை சந்தித்த அந்த காட்சியில் அவங்க சொன்ன வார்த்தைகள், நாங்கள் வருந்தவில்லை, மனம் தளரவும் இல்லை, எங்கள் உயிரை தருவதில் பெருமை கொள்கிறோம் என்ற வார்த்தைகள் நமக்கு சில இடங்களில் இந்த நூலை வாசிக்கும்போது நம்ம அந்த வார்த்தைகள் நம்மை நகர விடாமல் உணர்ச்சி கொள்ள வைக்கக்கூடிய பல இடங்கள் அந்த நூல்களில் இடம்பெற்றிருக்கு என்பதை நான் பார்க்குறோம். இதுலேருந்து விடுதலை பெறுகிற ஒரு காலத்தை பற்றி சொல்கிறார். வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து ரெண்டாம் உலக யுத்தத்தினுடைய மிகப்பெரிய ஹீரோவாக போற்றப்பட்ட பிரிட்டிஷினுடைய பிரதமர். ஆனால் ரெண்டாம் உலக யுத்தம் முடிஞ்சோடு நடைபெற்ற தேர்தலில், பிரிட்டன் தேர்தலில் வின்ஸ்டன் சர்ச்சில் வெற்றி பெறலை.
அதுக்கு பிறகுதான் அட்லி வராரு. ஆனால் வின்ஸ்டன் சர்ச்சில் இந்திய விடுதலை பெறும்பொழுது அவர் சொன்ன வார்த்தைகள், இந்தியாவை விட்டு பிரிட்டன் வெளியேறுவது என்பது துக்ககரமான செய்தி, இது உலக அளவில் பிரிட்டனுடைய கௌரவத்திற்கும் பெருமைக்கும் இது தவிடுபொடியாக்கிவிடும் என்பது. ஆகவே இதை பேசும்போது பொதுவாக அவர் வந்து நம்மை வந்து ஒரு இலக்கு நோக்கி நகர்த்தும் போது அதை சுற்றிய பல்வேறு நிகழ்வுகளை இணைத்து சொல்வது என்பது ஒரு புறச்சூழலை நாம் புரிந்து கொள்வதற்கும் உதவுவதாக இருக்குது என்பதை நாம் பார்க்குறோம். அப்போ ரொம்ப முக்கியமானது ஒரு நவ இந்திய நிர்மாணம் என்பது இந்திய வரலாற்றில் மிக பெரும் சோகமாக துவங்கியது என்பது நமக்கெல்லாம் தெரியும், பிரிவினை பற்றி. அதில் நவகாளி யாத்திரை வந்து மிக முக்கியமானது. காந்தியினுடைய பங்களிப்பு என்பது ஒரு மகத்தான பங்களிப்பு. ஆனால் அது கம்யூனிஸ்டுகளுடைய பங்களிப்பு என்பதை மிக முக்கியமாக அதில் வந்து பதிவு பண்ணியிருக்கார். ஒரு பத்தாயிரம் கம்யூனிஸ்டுகள் நவகாளி அதன் போது எப்படி மக்கள் மத்தியில் ஒரு மக்கள் ஒற்றுமைக்கான போராட்டத்தை நடத்தினார்கள் என்பதும், காந்திக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் நடந்த உரையாடலை ஜோதிபாசுவினுடைய வார்த்தைகளில் அதில் வந்து பதிவு பண்ணியிருப்பது என்பது நிச்சயமாக வாசிக்க வேண்டியது. இப்போ பத்ரி அவர்கள் சொல்லும்போது ரொம்ப அற்புதமாக ஒரு விஷயத்தை இங்கே சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பொது தேர்தலும் ஐம்பத்தேழு பொது தேர்தலும், ஐம்பத்தி ரெண்டு பொது தேர்தலில் வேட்பாளர்களை நிறுத்துவது என்பது நமக்கு சிரமமாக இருந்தது. ஏன்னா அவ்வளவு பெரிய அடக்குமுறைகள் இதெல்லாம் சந்தித்த ஒரு காலத்தில் பத்ரி சொன்னார், ஒரே வேட்பாளரை மூணு சட்டமன்ற தொகுதியில் ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரே வேட்பாளர் நிறுத்தணும்னு. ஆனால் மக்கள் மத்தியில் இருந்த செல்வாக்குக்கு எது சாட்சியம்னா, அந்த மூணு சட்டமன்றத்தில் ரெண்டு சட்டமன்றத்தில் அவர் வெற்றி பெற்றுறார், ஒரு நாடாளுமன்றத்திலேயும் அவர் வந்து வெற்றி பெற்றுறார். அந்த அளவிற்கு வந்து கம்யூனிஸ்டுகளுடைய ஒரு மக்கள் மத்தியில் இருந்த ஈர்ப்பு. இருபத்தோரு பர்சன்ட் இருபது புள்ளி ஒம்பது சதவீத வாக்குகளை கம்யூனிஸ்டுகள் வாங்குறாங்க. ஆனால் வாங்கும்போது இந்திய நாட்டில் தேசிய இயக்கம் அன்னைக்கு ஜவஹர்லால் நேரு ரோட்டில் வர்றாருன்னா குழந்தைகள் ஜீப்பு மேலே ஏறி அவருடைய இதில் வந்து ரோஜா பூவை கொத்தும் இதெல்லாம் குத்தி விடுவாங்கன்னு நம்மெல்லாம் பெரியவங்க நம்ம வீட்டில் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் காங்கிரஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பொது தேர்தலில் காங்கிரஸ் வாங்கின வாக்குகள் வந்து ஐம்பது சதவீதம் கிடையாது, நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகளைத்தான் காங்கிரஸ் வாங்குகிறது என்பது. அதற்கு மிக முக்கியமான காரணம், ஒரு விடுதலை போராட்டத்தை பற்றி ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்த ஒரு காலத்தில், ஆனால் காங்கிரஸ் வந்து வந்தவுடன் ஒரு மே மேலை நாடுகளை நம்பி, முதலாளித்துவ நாடுகளை நம்பி தன்னுடைய பொருளாதார பாதையை துவக்க செய்த முயற்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தொழிற்கொள்கை அறிவிக்கும் போது அதில் பத்தாண்டுகளுக்கு நாங்கள் எந்த நிறுவனத்தையும் தேசியமயமாக்க மாட்டோம், ஒரு பத்தாண்டுகளுக்கு லெவல் பிளேயிங் ஃபீல்டை நாங்கள் அந்நிய மூலதனத்துக்கு இணையாக இந்திய மூலதன இந்திய தொழில்களுக்கு இணையாக அந்நிய மூலதனத்துக்கு தருவோம்னு பிரகடனப்படுத்தி தான் தொழில் கொள்கை என்பது நாற்பத்தி ஏழில் துவங்கப்பட்டது என்பது.
இது மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருந்த அதிருப்தி குமுறல் என்பது எப்படி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலையும் அறுபத்தேழு தேர்தலையும் வெளிப்பட்டது என்பதை அதில் வந்து பதிவு பண்ணியிருக்கார் என்பதை நாம் பார்க்குறோம். இந்த ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் பற்றி அமெரிக்காவோட ரியாக்ஷன் என்பது ரொம்ப முக்கியம். யுஎஸ்என்னுடைய அன்றைக்கு வெளியுறவு அமை செயலாளராக இருந்த அக்கிசனுடைய ரியாக்ஷன், ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் இருபத்தோரு சதவீத வாக்குகளை கம்யூனிஸ்டுகள் வாங்குறாங்க அப்படின்னோடனே அக்கிசன் என்ன ரியாக்ட் பண்ணுறாருன்னா, இது ஆசியாவின் மிகப்பெரிய ஆபத்தாக மாறும் என்று ரியாக்ட் பண்ணார். ஏகாதிபத்தியம் எவ்வளவு உன்னிப்பாக இந்திய நாட்டினுடைய அரசியல் நிகழ்வுகளை கவனிக்குது என்பது. ஐம்பத்தேழில் இன்னும் அந்த வெற்றிகள் என்பது பீகார், ஊபி, மத்திய பிரதேச, ராஜஸ்தான் எல்லாம் கம்யூனிஸ்டுகளுடைய வெற்றி எப்படி அது விரிவடையும் போது நகரங்களில் வந்து மிகப்பெரிய வெற்றிகளை பெறுகிறது என்பதெல்லாம் அதில் வந்து பதிவு பண்ணியிருக்கார் என்பது மிக முக்கியமான விஷயம். ஆகவே இந்த நூலை பொறுத்தவரையில் உங்களுடைய நேரத்தை அதிகம் எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பின்னால் மற்ற தோழர்கள், இளைய தோழர்கள் அதை பேசுவது என்பதுதான் ரொம்ப மிக முக்கியமானது. ஆகவே இந்த நூல் வந்து நாம் எல்லோரும் வாசிக்க வேண்டிய ஒரு நூலாக இருக்குது. ஆனால் அதில் தோழர் சம்பத் அவர்களுடைய உழைப்பு என்பதும் இதற்காக அவர் தேடுவதற்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அந்த முயற்சி என்பதும் ஒரு சாதாரணமான முயற்சி இல்லை. சம்பத்து இதுவரை எழுதிய புத்தகங்களோட பட்டியல் இதில் கடைசியாக கொடுக்கப்பட்டிருக்கு. பன்னிரெண்டு புத்தகங்கள் என்று கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் பதிமூணு புத்தகங்கள், அதில் சில பிரசுரங்கள்லாம் சேராது. இதை தவிர அவர் எழுதிய சிறிய பிரசுரங்கள் என்பது இது. இது வந்து ஒரு அவருடைய அனுபவம், செயல்பாடுகள் என்பது, வரலாற்றை பற்றிய ஒரு ஆழமான பார்வை, இதுவெல்லாம் அவர் எழுதிய எல்லா புத்தகங்கள்லையும் வெளிப்பட்டு வருகிறது. நான் உண்மையிலேயே அவருக்கு இந்த நேரத்தில் நாம் எல்லோரின் சார்பில் பாராட்டுக்களை தெரிவிப்பது என்னுடைய கடமை என்று நான் நினைக்கிறேன். ஒரு சமகாலத்தில் எதிர்காலத்திற்கான, எதிர்கால தலைமுறைக்கான ஒரு வெளிச்சத்தை தருகிற தலைவராக தோழர் சம்பத் அவர்கள் திகழ்கிறார் என்பதற்கு இந்த புத்தகம் மிகப்பெரிய சாட்சியம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.